உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்திய நேரப்படி காலை 5:55. இதை ஏன் குறிப்பிடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று மதுரையில் ஐயா மணியரசன் அவர்கள் நடத்திய தமிழர் தொன்மை மாநாட்டில் இறுதி அரங்கத்தில் பங்கேற்றுவிட்டு வெளியே வருகிற போதுதான் பேரதிர்ச்சியான செய்திகளை நான் நண்பர்கள் கூற கேட்டேன். அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியவில்லை. அவ்வளவு பெரிய துயரச் செய்தி. கரூரிலே vijay அவர்கள் பரப்புரை மேற்கொண்டிருந்த போது, மக்களை சந்தித்த போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நூற்றுக்கணக்கானவர்கள் மயங்கி விழுந்து விட்டார்கள். கிட்டத்தட்ட என்னிடம் அவர்கள் சொல்லுகிற போது 20க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னப்பா சொல்றீங்க, உண்மையா இல்லை vijayக்கு எதிரான பொய்யான பரப்புரையாக இருக்க போகுதுப்பா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க அதை காட்டுறாங்க, செல்ஃபோனில் அந்த செய்திகள் எல்லாம் காட்டுறாங்க. பரபரப்பாக செய்திகள்லாம் போகுது. இந்தியாவினுடைய பிரதமர் இரங்கல் அறிக்கை கொடுத்துருக்கிறாரு, amith shah உள்துறை அமைச்சர் இரங்கல் அறிக்கை கொடுத்துருக்காரு, மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அது குறித்து பேசியிருக்கிறாரு. இப்படி பல்வேறு தகவல்களை தம்பிங்க எல்லாம் காட்டுறாங்க. என்ன செய்யறதுன்னே தெரியல, பயங்கர துயரமாக இருக்குது. நெஞ்சு படபடக்குது. ஏமூர் அப்படின்னு ஒரு ஊர், அந்த ஊரில் மொத்தம் 5 பேர் ஒரே ஊரில் இறந்துருக்காங்க. அதில் ஒரு குடும்பத்தில் தாய், 2 மகள்கள். அந்த தாய்க்கே வயசு 28 தான். ஒரு குழந்தைக்கு 9 வயசு, இன்னொரு குழந்தைக்கு ஏதோ அதை விட குறைச்ச வயசு என்னமோ தெரில. எவ்வளோ பெரிய கொடும் துயரம். இப்போ வரைக்கும் மொத்தம் 39 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதில் ஆண்கள் 13 பேர், பெண்கள் 16 பேர், 10 பிஞ்சு குழந்தைகள். இது எப்படி சொல்கிறது, யார் மேலே இது தவறு சொல்கிறது? மனம் ரொம்ப மனவேதனையாக இருக்குது. அரசியல் கட்சி என்பது மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கான ஒரு அமைப்பாக இருக்கணும், சேவை செய்வதற்கான ஒரு அமைப்பாக இருக்கணும். மக்களை கொல்லுகிறதுக்காக நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். சொல்லுங்கள் பார்ப்போம். இன்னமும் 107 பேர் சிகிச்சை பிரிவில் இருக்காங்க. அதில் 17 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க. இன்னமும் அவங்க என்ன ஆவாங்கன்னு சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு தீவிர சிகிச்சையில் அவங்கெல்லாம். தமிழகத்தின் முதலமைச்சர் இந்த துயரத்தை தாங்க முடியாமல் நாளைக்கு போய்க்கலான்னு இருந்தவர் உடனடியாக வந்து இங்கிருந்து கிளம்பி அங்கே போயிருக்கார். அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மலைகள் மாநாடு ரொம்ப அண்ணன் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து இந்த மாநாட்டை வந்து முன்னெடுத்தாங்க. அந்த மாநாட்டின் தொடக்கத்திலேயே இந்த துயர செய்தி அவரை வந்து அடிச்சு போட்டது மாதிரி ஆக்கிடுச்சு. அந்த மாநாட்டில் அண்ணனுடைய அந்த பேச்சு என்பதையே இந்த துயர செய்தி அப்படியே தலைகீழ மாற்றி விட்டு மாநாட்டிலேயே அண்ணன் வந்து அந்த இரங்கல் செய்தியை வந்து அங்கிருந்து அப்படியே நேராக கிளம்பி கரூருக்கு வந்து அண்ணன் வந்து போயிட்டாங்க. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் அங்கே முதலமைச்சர் அங்கே வர்றதுனால அங்கே உடனடியாக போய் அங்கே பார்க்க முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இது போன்று அரசியல் கட்சிகள் நடத்துகிற மாநாட்டிலேயோ அல்லது பரப்புரையிலேயோ இப்படியான ஒரு நெரிசல் ஏற்பட்டு இப்படியான ஒரு விபத்து நடந்ததே கிடையாது. இது ஏன் நடக்குது? இது யாரோட கவனக்குறைவு? இதை நம்ம வந்து ஆழமாக வந்து யோசிக்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புஷ்பா 2 படத்தில் அதோட அந்த ஒரு நிகழ்வில் அல்லு அர்ஜுன் அவர்கள் கலந்துக்கிறாங்க. அவரை பார்க்கணுன்னு கூட்டம் முண்டி அடித்து அந்த நெரிசலில் ஒரு பெண் இறந்துட்டாங்க. அதனால் அல்லு அர்ஜுனை கைது செய்து சிறைப்படுத்திட்டாங்க. நீதியரசர் 15 நாள் அவரை வந்து சிறையில் வைக்கிறதுக்கு உத்தரவிட்டாங்க. 2 நாட்கள் அவர் சிறையில் இருந்தார். அதன் பிறகு மிகப்பெரிய அரசியல் அழுத்தங்கள் எல்லாம் கொடுத்து அவர் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படின்லாம் சொல்லி அவரை வெளியில் எடுத்தாங்க. ஆனாலும் அவர் மீது வழக்கு அவர் மேலே தான் வந்து போடப்பட்டு, அதுபோல தம்பி vijay பொறுப்பேற்கணும், vijay மேலே வழக்கு போடுவீங்களா அப்படின்னு சொல்லி முதலமைச்சரை வந்து கேட்குறாங்க. முதலமைச்சர் வந்து தெளிவாக சொல்றார், ஒரு நபர் ஆணையம் அமைத்திருக்கிறேன். அதாவது அருணா செகதீசன் நீதியரசர் தலைமையில் ஒரு ஆணையம் அமைச்சிருக்கிறோம். அந்த ஆணையம் விசாரணை செய்ய போகுது. அந்த விசாரணையில் என்ன முடிவு வருதோ அந்த முடிவை ஒட்டி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். நான் எந்த பாரபட்சமும் பார்க்க மாட்டேன். அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் அரசியலாக எந்த ஒரு நடவடிக்கையும் நான் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக உலகமே அதிர்ந்து நிற்கிது. இந்திய குடியரசுத் தலைவர் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கார். இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கூட இரங்கல் தெரிவிச்சிருக்கார். மாநிலத்தினுடைய கவர்னர் இரங்கல் தெரிவிச்சு, வெறும் ரசிகர் கூட்டம், விஜயை பார்க்கணும்னு நினைக்கிற ரசிகர் கூட்டம், எந்த அரசியல் அறிவுமற்ற கூட்டம் அந்த கூட்டம். அவர்களை அரசியல் படுத்தாமல், அவர்களை ஒழுங்குபடுத்தாமல் வெறும் உதிரி கும்பலா கூட்டி இப்படி வந்து எனக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குன்னு சொல்லி vijay பந்தா பண்றதை முதல்ல நிறுத்திக்கணும். அரசியல் எப்படி பண்ணணுங்கிறத முதல்ல அவர் கத்துக்கணும். தன்னுடைய ரசிகர்களை அவர் முதல்ல தொண்டரா மாத்தணும். முதல்ல அவரு தான் ஒரு பெரிய கதாநாயகன்கிற மனநிலையிலிருந்து ஒரு தலைவர், ஒரு கட்சியின் தலைவருங்கிற மனநிலைக்கு வரணும். சும்மா வந்து பிளையிங் கிஸ் கொடுக்கறது, அப்புறம் அந்த கிஸ் எல்லாம் வாங்கி இப்படி சட்டையில போட்டுக்கிறது, பாக்கெட்ல போட்டுக்கிறது, இதெல்லாம் என்ன கூத்தாடித்தனம் இதெல்லாம். ஒரு அரசியல் கட்சி தலைவன் இப்படி செய்வானா? இந்த பைத்தியக்காரத்தனங்கள் எல்லாம் பண்ணுவானா? இந்த 39 பேர் இறந்து போயிருக்கான், 10 பச்சிளம் குழந்தைகள். அமைச்சர் அன்பில் மகேஷ் கதறி அழுகுறாரு அந்த குழந்தைகளை பார்த்து. யாரால பொறுத்துக்க முடியும்? எல்லாரும் கரூரை நோக்கி எல்லாரும் போறாங்க, அந்த துயரத்துல பங்கெடுக்க ஓடுறாங்க, எல்லாரும் கரூரை நோக்கி ஓடுறாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் சென்னையை நோக்கி ஓடி வர்றார். யார் அது? 3 கார் மாறி மாறி வந்து சென்னை விமான நிலையத்துக்கு வந்து, சென்னை விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு வந்து, சென்னையில இருந்து வீட்டுக்கு ஓடுறாரு. யாருன்னா vijay. யார் இந்த கொடும் துயரத்துக்கு காரணமோ, யார் அந்த இடத்தில் நின்று அந்த துயரத்தில் பங்கேற்கணுமோ, யார் வந்து பொறுப்பேற்கணுமோ அவரு வீட்டுக்கு ஓடி வர்றார். அந்த இடத்தில் நின்றுக்க வேணாமா? உங்க கட்சிக்காரன் ஒருத்தன் கூட கிடையாது. எங்க போனாரு புஸ்ஸி ஆனந்த்? எங்க போனாரு ஆதவ அர்ஜுனா? யாரோ போட்டீங்களே, அவங்க எல்லாம் எங்க போனாங்க? யாருமே இல்லை அங்க. இதுதான் நீங்க வந்து மக்களுக்கு பணியாற்றுகிற லட்சணமா? vijay படங்களை பார்த்து vijayக்கு ரசிகர்களா இருக்கவர்களை கூட்டி கொண்டாந்து வச்சு சாகடிக்கிறதுக்கு தான் நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்களா? நீங்க ஓடி வரலாமா அங்க இருந்து? பத்திரிகையாளர் கேக்குறான், ஏங்க 30 பேர் செத்து போயிட்டாங்கன்னு கேக்குறான். நின்னு ஒரு வார்த்தை, ஒரு வருத்த செய்தியை பதிவு செஞ்சீங்களா? நிகழ்வு நடந்து 4-5 மணி நேரம் கழிச்சு ட்விட்டர்ல வந்து செய்தி போடுறீங்க, அங்கொன்னா துயரத்தோடு இருக்கிறேன், என் இதயம் வெடிச்சிருந்த மாதிரி இருக்குன்னு. இதெல்லாம் நாங்க எத்தனைய பார்த்திருப்போம் ஐயா. நீங்க அங்க இருந்திருக்கணும். காவல்துறை கடுமையாக உழைத்து பைபாஸ்ல இருந்து என்னை காப்பாத்தி என்னை கொண்டுகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி எடுத்த உடனேயே காவல்துறைக்கு நீங்க நன்றி சொல்றீங்க. காவல்துறைக்கு நீங்க நாங்க 10,000 பேர் வரப்போறோம் அப்படின்னு நீங்க எழுதி கொடுத்துருக்கிறீங்க. ஆனா இங்க 10,000 பேரா இருந்தாங்க. பொது வெளிகள்ல உங்க கட்சிக்காரங்களான்னு சொல்றாங்க, நாங்க கேட்ட இடத்த அவங்க கொடுக்கல அப்படின்னு. மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், பல்வேறு அரசியல் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இங்கதான் இனிமே அரசியல் கூட்டங்கள் நடத்தணும்னு ஒரு இடத்தை தேர்வு செஞ்சிருக்கு அரசு. இப்ப சென்னையில எப்பவுமே வள்ளுவர் கோட்டத்துல தான் எல்லா நிகழ்ச்சிகளுமே நடக்கும். இப்ப அத எல்லா அரசியல் கட்சிகளையும் அழைத்து பேசி மாவட்ட ஆட்சியர், அரசாங்க அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள்லாம் சேர்ந்து அந்த இடத்தை இப்ப மாத்திட்டாங்க. சிவானந்தம் சாலைக்கு மாத்திட்டாங்க. யாரும் இனிமே வள்ளுவர் கோட்டத்துல நிகழ்ச்சி நடத்த முடியாது. அதே போல கரூர்ல அவங்க மாத்திருக்காங்க, இந்த இடத்துலதான் நடத்தணும்னு. தவெக நேற்று நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முன்னாடி அதே இடத்துலதான் இன்னொரு பெரிய கட்சி ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கு, அதையும் குறிப்பிடுறாங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்ன, ஏன் இந்த நிகழ்வின் அடிப்படை காரணத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, vijay அவர்கள் காவல்துறையிட்ட அனுமதி கேட்டது மாலை 3 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் அனுமதி கேட்கிறார். அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, அண்ணன் vijay அவர்கள் 12 மணிக்கு அந்த இடத்துக்கு வர்றாருன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால மக்கள் காலை 10 மணி 11 மணிக்கெல்லாம் திரள ஆரம்பித்து விட்டார்கள். காலை 10 மணியிலிருந்து 11 மணியிலிருந்து திரண்டு வந்த மக்கள் 12 மணி, 1 மணி, 2 மணி, 3 மணி, 5 மணி, 6 மணி, 7 மணி, 7:40க்கு vijay அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்ப காலையில 10 மணிக்கு வெயிலுக்கு வந்த அந்த கூட்டம், அந்த பெண் பிள்ளைகள், அந்த பச்சிலம் குழந்தைகள் கொஞ்சம் கூட சிந்திக்காம ஒரு நடிகனை பார்க்கணுங்கிறதுக்காக வந்த அந்த கூட்டம் எத்தனை மணி நேரம் காத்திருக்கும்? அது மயங்கி விழுவாம என்ன ஆகும்? கூட்ட நெரிசலில் எல்லாம் சொல்றாங்க, ஒரு குழந்தை கூட்டத்துக்குள்ள காணாம போச்சு, அதை தேடுகிற போதுதான் அந்த இதுவே நெரிசலே ஏற்பட்டு எல்லாம் ஒரு பக்கத்துல இருந்த பள்ளத்துக்குள்ள போய் அது அந்த பள்ளம் வந்து ஏதோ உடைஞ்சு விழுந்து அதுக்குள்ள பெண்கள்லாம் விழுந்து அதுல ஒண்ணு மேல ஒன்னா விழுந்து இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு இணையங்கள்ல நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. காவல்துறையினுடைய டிஜிபி, தமிழ்நாடு காவல்துறையினுடைய தலைவர் அங்க வந்து போயிட்டு கரூருக்கு போயிட்டு இருக்காரு. விசாரணை நாளைக்கு நடக்க போகுது. அந்த விசாரணையெல்லாம் தெரியும் நமக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் நடிகர் vijay அவர்களுக்கு நான் சொல்றேன், நீங்க முதல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவரா மாறுங்க. ரெண்டாவது, உங்களை நம்பி இருக்கக்கூடிய உங்கள் ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுங்கள். அதற்கான வேலையை முதல்ல நீங்க செய்யுங்க. ஒரு நேர்கோட்டில் அவங்கள கொண்டுட்டு வர முடியல அப்படின்னு சொன்னா இது போன்ற சம்பவங்களுக்கு நீங்க தான் முழு பொறுப்பு ஏற்கணும். அவர்களுக்கு எந்த பயிற்றுவிக்கவும் மாட்டீங்க. எப்படி நடந்துக்கணும், ஒரு பொதுக்கூட்டத்தில் எப்படி நடந்துக்கணும், மக்கள் வெளியில எப்படி நடந்துக்கணும், எதையும் சொல்லிக் கொடுக்க மாட்டீங்க. அவர்களை கட்சியின் தொண்டர்களா மாத்த மாட்டீங்க. அப்படியே ரசிகர் கூட்டமாவே வச்சுக்கிட்டு ஒரு உதிரி கும்பலை உருவாக்குறீங்களா? இந்த கும்பலை வச்சுக்கிட்டு நீங்க ஆட்சி அதிகாரம் பண்ண போறீங்களா vijay? நான் கேட்கிறேன். அப்புறம் இன்னொரு செய்தியை வந்து சொல்றாங்க, மாவட்ட காவல்துறையில் இருக்கிறவங்க எல்லாம் சொல்லி வருத்தப்படுறாங்க. என்னன்னா, மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய vijay அந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் இவரோட ப்ரோக்ராம் என்னன்னு தெரியல. இவரோட முதன்மையா இருக்கிற புஷி ஆனந்த்ல இருந்து ஆதவ அர்ஜுனாவில இருந்து யாருகிட்ட கேட்டாலும் இவரோட ப்ரோக்ராம் தெரியல. காரணம் என்னன்னா, இந்த மக்கள் சந்திப்பை நடத்துறது இவர்களுடைய கட்சி கிடையாது. ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுகிற ஒரு துபாய் நிறுவனமோ ஏதோ ஒரு நிறுவனம் நடத்துது. அந்த நிறுவனம் சொல்றபடிதான் இவர் வந்து நடந்துக்கிறார். அந்த நிறுவனம் வடிவமைச்சதுதான் அந்த பஸ். அந்த நிறுவனத்தினுடைய ஆட்கள் தான் இவர் கூட இருக்காங்க. அப்போ வந்து இது என்ன ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்றதுக்கு இது என்ன ஒரு நாள் கூத்தா? ஒரு நிகழ்ச்சி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு போயிருக்கிறதுக்கு? ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு மாவட்டத்துக்கு வர்றாரு அப்படின்னு சொன்னா அந்த மாவட்டத்தின் பொறுப்பாளர்களுக்கு ப்ரோக்ராம் தெரியணும். எத்தனை மணிக்கு அவர் வரப்போறாரு, எத்தனை மணிக்கு அறைக்கு வர்றாரு, எத்தனை மணிக்கு கூட்டத்துக்கு வர்றாருங்கிறதெல்லாம் திட்டமிட்டு கொடுக்கறது அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் செய்யணும். மாநில பொறுப்பாளர்கள் அதுல தலையிடணும், கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கணும்.
உங்களுடைய பயண திட்டம் என்னன்னு மாநில பொறுப்பாளர்களுக்கும் தெரியாது, மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் தெரியாது, ஈவெண்ட் மேனேஜ் பண்றவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னா இது எப்படி? இது அரசியல் கட்சியா? பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஒரு இரங்கல் செய்தி சொல்றதுக்கு உங்களுக்கு என்னையா வந்துச்சு? உங்களுக்கு எல்லாரும் கரூரை நோக்கி போகும்போது நீங்க மட்டும் சென்னைக்கு ஓடி வர்றீங்க. நான் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காகவே பேசல. இந்த துயரத்தை என்னால தாங்கிக்கவே முடியல. ஏன் இது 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 நடக்குது அப்படிங்கிறது யாரையும் குற்றம் சொல்றதுக்காக, உங்க மேல குற்றம் சொல்றதுக்காக நான் சொல்லல. இப்படியான இந்த உதிரி கும்பல், நீங்க என்ன பாடம் கற்று என்ன அவங்கள்ட்ட வந்து பேசியிருக்கீங்க இது வரைக்கும் நான் கேட்கிறேன். விக்கிரவாண்டியில நீங்க மாநாடு போட்ட போது 15,000க்கு மேற்பட்ட இருக்கைகளை அடிச்சு நொறுக்கி சேரெல்லாம் தூள் தூளா போட்டு வச்சிருந்தாங்கல்ல, அப்ப நீங்க என்ன பாடம் கற்றீங்க? விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு வந்த போது 4 தம்பிங்களோ 5 தம்பிகளோ இறந்து போனார்கள். புஷியானந்த் அவர்கள் கூட அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்தாரு. அதிலிருந்து நீங்க என்ன பாடம் கற்றீங்க? உங்க தொண்டர்கள் மத்தியில அதுக்கப்புறம் நீங்க வந்து மேடையில ஏறி பேசும்போது அது குறித்து பேசுனீங்களா? அவர்களுக்கு ஒரு இரங்கல் செய்தி சொன்னீங்களா? கரண்ட் கம்பியில ஏறுறாங்க, மரத்து மேல ஏறுறாங்க, அதெல்லாம் கூடாது அப்படின்னு என்னைக்காவது நீங்க மேடையில ஏறி பேசுகிற போது அந்த தம்பிகளுக்கு அறிவுறுத்தி இருக்கீங்களா? அப்படியே ரொபாட் மாதிரி வர்றீங்க, மனசுல வந்து மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறத அப்படியே ரொபாட் மாதிரி கக்கிட்டு இறங்கி போறீங்க. இதுதான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரோட லட்சணமா நான் கேட்கிறேன். முதல்ல உங்களை பின்பற்றுகிற உங்கள் ரசிகர்களை முதல்ல அரசியல் படுத்துங்க. நான் எம்ஜிஆர் மாதிரி வருவேன், எம்ஜிஆர் மாதிரி ஆட்சி, எம்ஜிஆர் இப்படிலாம் இல்லைங்க. எம்ஜிஆர் தலைவராகத்தான் இருந்தார். ஒரு நாளும் வந்து அவர் கதாநாயகனா அரசியல் கட்சியை ஆரம்பித்த பிறகு நடந்து கொண்டதே இல்லை. அவர் தலைவர் மாதிரி தான் நடந்துக்குவார். அவருடைய தொண்டர்களை, அவருடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றித்தான் அரசியல் செஞ்சார். விஜயகாந்த் அவர்கள் ஏதாவது ஒரு மேடையில வந்து அவர் கதாநாயகன் மாதிரி நடந்திருக்காரா? கொடியை உயர்த்தி பிடிச்சான் அப்படின்னு சொன்னா அவனை மிரட்டி கீழே இறக்கடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் விஜயகாந்த் அவர்கள். எவ்வளவு ஒரு எளிமையான ஒரு மனிதனா, எளிமையான ஒரு கட்சியின் தலைவனா அவர் இருந்தார் தெரியுமா? அவர்கிட்ட இருந்து என்னையா பாடம் கத்துக்கிட்டீங்க நீங்க? சும்மா வந்து வாழ இருந்த நாய் மாதிரி கால் கால்னு கத்துறது அரசியல் கிடையாது. ஒழுங்குபடுத்தணும், ரசிகர்களை தொண்டர்களா மாத்தணும். முதல்ல நம்ம தலைவர் ஆகணும். இதை செய்யாம திரும்பவும் நீங்க இதே மாதிரி அரசியல் களத்துக்கு வந்தீங்கன்னா அந்த ரசிகர் கூட்டம் உங்களை பார்க்கணும்னு இதே மாதிரி தான் நடந்துக்கும். திரும்பவும் இதே மாதிரியான ஒரு பழிதான் உங்க மேல வந்து விழும். துயரத்திலையும் இவ்வளவு தூரம் நான் வந்து மதுரையிலிருந்து டிராவல் பண்ணி வந்து இதை ஏன் நான் வந்து பொது வெளிக்கு நான் கொண்டுகிட்டு வர்றேன் அப்படின்னு கேட்டா, இல்ல உண்மையாகவே இது பெரும் குற்றவாளிகள் யாருன்னா பெற்றோர்கள் தான். எதுக்காக ஒரு நடிகனை பாக்குறதுக்கு? இதுல என்ன பெரிய வருத்தமா இருக்குன்னா, இந்தியா முழுசும் தமிழ்நாட்டை பார்த்து காரி துப்புது. என்னத்துக்கு அப்படின்னா ஒரு நடிகனை பாக்குறதுக்கு போய் கூட்ட நெரிசல்ல விழுந்து சாவாங்களா? கல்யாணமாகி புள்ள பெத்த பெண்கள் வெக்கம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பொது வெளியில நான் வந்து விஜயை 25 வருஷமா லவ் பண்றேன், என் புருஷனை விட vijay தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் பேசுறதுக்கு வந்து உங்களுக்கு எப்படி முடியுது நான் கேட்கிறேன். இது எல்லாத்தையும் விட்டு ஒழிங்க. படிக்கிற பிள்ளைகளை படிக்க சொல்லுங்க. ஓட்டு போடுறதுன்னா தேர்தல் நேரத்துல நீங்க vijayக்கு ஓட்டு போடுறதுன்னா நீங்க போடுங்க. அதுக்காக புருஷனை விட்டுட்டு ஒருத்தர் எல்லாம் என்ன மாதிரி கதறி அழுகுறாரு. தன்னுடைய கை குழந்தையவும் தன் மனைவியையும் இழந்துட்டு ஒருத்தன் கதறி அழுகுறாங்க. போச்சுங்க, அவன் வாழ்க்கையே போச்சு. அந்த இறந்து போன அந்த பெண் வந்து vijay நான் நேரா பார்த்தே ஆகணும், நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு புருஷன் சொல்லிட்டு வந்துச்சான். இதெல்லாம் ரொம்ப மன வேதனையா இருக்கு. இது vijay மேல இருக்கிற தப்பு கிடையாது, இதெல்லாம் நம்ம மேல இருக்கிற தப்பு. அங்க போனா இவ்வளவு பெரிய நெருக்கடி ஏற்படும். தொடர்ந்து பாருங்க, ரெண்டாவது மாநாட்டுல எத்தனை பேர் செத்து போனாங்க. இந்த வேலூர்ல இருந்து ஒரு தம்பி இறந்து போயிட்டான். இதெல்லாம் முறையா அரசு கவனம் எடுத்திருக்கணும். அரசு இதெல்லாம் கவனிச்சு, அப்பா நீ மாநாடு போட்டா கூட்டம் போட்டா தொடர்ச்சியா மரணங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி அரசு கண்டிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் இந்த எங்களுக்கு கட்டுப்பாடு போட்டாங்க. கட்டுப்பாடு எல்லா கட்சிக்கும் தான் போடுறாங்க, உங்களுக்கு மட்டும் புதுசா போடல. பெண்களை கூட்டி வரக்கூடாது, குழந்தைகளை கூட்டி வரக்கூடாது, வெடி வெடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலையில நீங்க vijay அவர்கள் வரும்போது வெடிக்காம இருந்தீங்களா? வெடி வெடிக்காம இருந்தீங்களா? அப்ப சட்டத்தை மீறுகிற ஒரு கும்பலையை தான் நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க. இந்த கட்டுப்பாடுகள் இருக்கு பாருங்க, 25 கட்டுப்பாடு, 32 கட்டுப்பாடு, இது எல்லா கட்சிக்கும் தாங்க போடுறாங்க. naam tamilar katchiக்கும் தான் அந்த கட்டுப்பாடுகளை போடுறாங்க. நாங்கள் அந்த கட்டுப்பாடுகளை மீறாமல் நாங்க செயல்படுறோம். மீறினா உடனே வழக்கு போடுவாங்க எங்க மேல. ஆனா இது வரைக்கும் vijay மேல எந்த வழக்கும் போட்டிருக்காங்களான்னு எங்களுக்கு தெரியல. எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman ஒரு 5 நிமிடம் கூட பேசிட்டாங்கன்னா உடனே வழக்கு போட்டுறாங்க. நீங்க காலையில 11 மணிக்கு அனுமதி வாங்கி சாயந்தரமா 3 மணி 4 மணிக்கு வந்து பேசுறீங்க. ஆனா உங்க மேல வழக்கு போட்டாங்களான்னு எங்களுக்கு தெரியல. ரொம்ப தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்தளவுல vijayக்கு பிளெக்சிபிளா தான் இருக்கு. naam tamilar katchiக்கு தான் தமிழக அரசு, திமுக அரசு நெருக்கடி கொடுக்குது. இப்ப இந்த சூழ்நிலையில பெற்றோர்கள் மீது நான் குற்றம் சுமத்துறேன். உங்க பிள்ளைகளை, படிக்கிற பிள்ளைகளை எதுக்கு அனுப்புறீங்க? கை குழந்தையை தூக்கிட்டு எதுக்கு ஒரு நடிகனை பார்க்க வர்றீங்க? இது தப்பு இல்லையா? இன்னைக்கு இத்தனை பிள்ளைகள், 10 பிள்ளைகள் இறந்து போயிருக்காங்க. என்ன கொடுமைங்க இது? என்னங்க பாவம் பண்ணாங்க அவங்க? அதனால நீங்க ஓட்டு போடுறதுன்னா ஓட்டு போடுங்க. கட்சிக்காரர்கள் வருவாங்க, இந்த கட்சியில் உறுப்பினராக இருக்கிறவர்கள் வருவாங்க. vijay வந்து எத்தனை படம் பார்த்திருக்கீங்க? என்ன பெருசா வந்து பாத்திர போறீங்க நீங்க? ஒரு நடிகனை பாக்குறதுக்கு புருஷனை விட்டுட்டு கை குழந்தைய தூக்கிட்டு வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய பேர் இழப்புகளை நம்ம வந்து சந்திச்சிருக்கோம். இந்த இழப்புகள் இனி நடக்கக்கூடாது. அரசியல வேற, சினிமா வேற. சினிமாவை திரையரங்களை பார்த்துட்டு நீங்க ரசிச்சுட்டு போங்க. ஒரு நடிகனை பார்க்க வந்து இத்தனை பேர் இறந்தது அப்படிங்கிறது ஒரு பெரும் துயரம். உலக அளவுல வந்து இது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு துயரம் மட்டுமல்ல, அவமானமும் கூட. என் உயிர் தமிழ் சொந்தங்களே, நடிகர்களை நீங்கள் வந்து அரசியல் தலைவர்களாக பார்த்து அவங்கள பார்க்கணுங்கிறதுக்காக எல்லா வேலையும் விட்டுட்டு நீங்க வந்து இவ்வளவு பெரிய நெருக்கடிக்கு நீங்கள் உள்ளாகி உங்க குடும்பத்துக்கு தான் அது வந்து லாஸ். அந்த நடிகன் பாத்தீங்களா, எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு ஓடி வந்துட்டார் வீட்டுக்கு. உங்களோட வந்து நின்னாரா? உங்க துயரத்தில் பங்கெடுத்தாரா? ஒரு ட்விட்டர் போட்டுட்டு அவர் வீட்டுல தூங்கிட்டு இருக்காரு. நீங்க கதறிட்டு நிக்கிறது நாங்க எங்களை போன்றவர்கள் தான் இன்றைக்கு கதறி கொண்டு நிற்கிறோம். அன்பான உறவுகள். அதே மாதிரி சின்ன பிள்ளைகள் எல்லாம் எதுக்கு அனுப்புறீங்க? பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லாம் ஏன் அனுப்புறீங்க? விஜய் சொல்றாரு, சனிக்கிழமைன்னா படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் வருவாங்கன்னு. எதுக்கு ஐயா இது போல நெருக்கடியை ஏற்படுத்தி அவர்களை எல்லாம் கொல்றதுக்காக கூப்பிட்டீங்களா நீங்க? சனிக்கிழமை சனிக்கிழமை லீவ் விட்டதுக்கு அப்புறம் வாங்க அப்படின்னு. இந்த பைத்தியக்காரத்தனங்களை எல்லாம் நிறுத்தி விட்டு நீங்க மாவட்ட மாவட்டமா போய் உங்க ரசிகர்கள் யாரெல்லாம் உங்க கட்சியில உறுப்பினர் இருக்காங்களோ அவெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அவர்களை ஒழுங்குபடுத்துங்க. ஒரு நேர்கோட்டில் அவங்களெல்லாம் கொண்டுகிட்டு வாங்க, அவர்களை தொண்டர்களாக மாத்துங்க. அதுக்கப்புறமா நீங்க போய் மக்களை சந்திக்கலாம், அதுக்கப்புறமா நீங்க போய் உங்க கருத்துக்களை வந்து பேசலாம். இந்த துயரம் எங்களுக்கு பெரும் மன வலியையும் வேதனையும் வந்து ஏற்படுத்துது. இந்த துயரத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலையும், தங்களுடைய சொந்தங்களை, பச்சிலம் பிள்ளைகளை, மனைவியை, குழந்தைகளை இழந்து நிற்கிறவர்களுக்கு ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற ஒரு சம்பவம் இனி நடக்கக்கூடாது. நடிகர்கள் பின்னால் செல்லுகிற மனநிலையிலிருந்து தமிழர்கள் வெளியில வரணும். அறிவும் ஆற்றலும் மிக்க எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அவர்களுடைய கொள்கையை பின்பற்றுங்க. அவங்க என்ன கருத்து சொல்றாங்கிறத நீங்க பாருங்க. அதை விட்டுட்டு வெறும் நடிகன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர்கள் பின்னால் நீங்க போனீங்கன்னா இப்படித்தான் இது நடக்கும். இந்தியாவுல எந்த மாநிலத்திலையும் இந்த கொடூரம் கிடையாது. நடிகர்கள் பின்னாடி எந்த மாநிலத்திலையும் போக மாட்டாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த அசிங்கம், இந்த அவலம் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். கரூரில் நடந்த இந்த துயரம் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.